நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்று கட்சி தொடங்கிய 2வது நாளிலேயே நாளைய முதல்வர் என அச்சிட்டு ஒட்டப்பட்ட வால்போஸ்டரால் தேனி நகரில் பெரும் பரபரப்பு. கட்சி துவங்கிய 2வது நாளிலேயே நாளைய முதல்வர் என முதல்வர் பதவிக்கு வித்திட்டு ஒட்டப்பட்ட வால்போஸ்டரால் தேனி நகர் முழுவதும் பரபரப்பு நிலவி வருகிறது. தேனியிலுள்ள விஜய் மக்கள் இயக்கத்தினர் சார்பில் ஒட்டப்பட்டுள்ள இத்தகைய வால்போஸ்டரால் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.